இன்றைக்கி மார்னிங் என்ன டிஃபன் செய்யலான்னு யோசிச்சுட்டே இருந்தப்பவே என் ஹஸ்பண்டை வந்து இன்றைக்கி மார்னிங் என்ன டிஃபன் செய்கிற அப்படின்னு கேட்டுட்டாரு. நான் தோசையும் தேங்காய் சட்னியும் சொன்னதுக்கு, தேங்காய் சட்னியா, thengai chutney நீ நல்லா தான் பண்ணுவேன், ஆனால் அதில் ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது, கடையில் சாப்பிட்ற சட்னி மாதிரி வரவே மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கும் அவர் சொன்னதும் ஒரு மாதிரி யோசனையாகவே இருந்தது. அப்போ தான் இட்லி கடை பாட்டியம்மா சொன்ன சட்னி ஃபார்முலா ஞாபகம் வந்துச்சு. சரி டக்குன்னு இன்றைக்கி அதையே செஞ்சுருவோன்ட்டு அப்படியே உங்களுக்கும் வீடியோ எடுத்து போட்டுடலான்னு எடுத்துட்டேன். இப்போது இந்த சட்னி formulaவை நம்ம பார்க்கலாம் வாங்க. தேங்காவை நல்லா நோண்டி எடுத்துகிட்டு அந்த பின்னாடி கருப்பாக இருக்கும் பாருங்கள், அது வந்து நம்ம சீவி எடுத்துக்கணும். அது அப்படியே வந்து சேர்த்துட்டிங்க அப்படின்னா அந்த சட்னியோட டேஸ்ட் வந்து கண்டிப்பாக மாறுது. அதனால் அந்த தோலை நல்லா சீவி எடுத்துகிட்டு பொடியாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம், இல்லை துருவியும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பொடியாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு அது கூட 3 பல் பூண்டு, 2 சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துட்டு சும்மா ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துட்டு, தேங்காய் தான் அதிகமாக இருக்கணும், பொட்டுக்கடலை கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கணும். பொட்டுக்கடலை அதிகமாக போட்டிங்கன்னா அது தேங்காய் சட்னியோட டேஸ்ட் வர்றதில்லை, பொட்டுக்கடலை சட்னியாக மாறிடும். அதனால் பொட்டுக்கடலை ஒரு அரை கைப்பிடி சேர்த்துட்டு ஒரு 4 பச்சை மிளகாய் உடச்சி போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு அரை வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் சின்ன வெங்காயம் ஒரு 5 சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துட்டு இதையும் தண்ணி விடாமல் அரைச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க போகிறேன். இந்த பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி, உப்பு பத்தலைன்னா உப்பும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கெட்டி சட்னி வேணும்னா கெட்டியாக பயன்படுத்திக்கலாம், இல்லைன்னா தண்ணி சட்னி வேணும்னா தண்ணியாகவும் பயன்படுத்திக்கலாம். டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். இல்லை உங்களுக்கு மீடியமாக வேணும்னா மீடியமாக சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து மீடியமாக தான் பிடிக்கும், ரொம்ப கெட்டியாகவும் பிடிக்காது, ரொம்ப தண்ணியாகவும் பிடிக்காது. அதனால் நான் ஓரளவுக்கு தண்ணி தான் சேர்த்துக்கிறேன். இப்போ தாளிப்பு பயன்படுத்திடலாம். இப்போ தாளிப்புக்கு ஒரு பேன் வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுமே கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு கொஞ்சம் உளுத்தம்பருப்பு கொஞ்சம் சேர்த்து அது பொன்னிறமாக வந்து வறுத்துக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை போட்டு அது நல்லா படபடன்னு பொரிஞ்சதும் இறக்கி அந்த தாளிப்பை அந்த சட்னியில் கொட்டிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான இட்லி கடை பாட்டியம்மா சொன்ன மாதிரியான ஒரு சூப்பரான சட்னி தயாராகிடுச்சு. நீங்களும் இதை சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச ஹோட்டலில் சட்னி சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்களா, அந்த மாதிரி சட்னியை விட சூப்பரான டேஸ்ட்லேயே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்லேயும் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. Thank you.